நமஸ்காரம். அபயாம்பிகை சதகம் 4 பாடல். பண்டு மறையின் முடிவினுள்ளே பழுத்த பழமே அருட்பழமே, பரிபாகத்து பக்தர் நெஞ்சில் படர்ந்த பழமே, நவமுடி மேல் என்று கனிந்த திருப்பழமே, இமையோர் தேடி தேடியுமே எட்டா பழமே, பாசினியில் எவர்தாம் தனையே உணர்ந்தோர்கள் கண்டு புசிக்கும் பதிப்பழமே, கருணை பழமே சிவப்பழமே, கைலாயத்தில் அரண்முடி மேல் கனிந்த பழமே கதிப்பழமே, மன்றுள் மணக்கும் அடியவர்க்கும் ஆயோகியர்க்கும் உதவி நிற்கும் மயிலாபுரியில் வளரிசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே, மயிலாபுரியில் வளரிசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே, மயிலாபுரியில் வளரிசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. நமஸ்காரம். அபயாம்பிகை சதகத்தின் பாடலின் விளக்கம். நான்காவது பாடலின் விளக்கம். பழம் என்பது முதிர்ச்சியின் எல்லையை குறிக்கும். அரும்பு மலர்ந்து பூவாகி பூ பின்னர் காயாகி அது நன்றாக கனிந்து பழமாகிறது. அன்னைக்கு இங்கு பழமையான எழுதாமறையின், அதாவது வேதங்களின் அந்தமான உபநிடதங்களான பழுத்த பழமாக ஒரு வடிவத்தை அமைக்கிறார் பட்டர். அவள் சாதாரண பழம் அல்லவே, அருளே பழமானவள் அன்றோ. மனிதர்களிலும் சரியை, கிரியை, யோகம், ஞானம் ஆகியவற்றை கடந்து பக்குவம் அடைந்த பக்தர்களின் நெஞ்சில் படர்ந்த பழமாக விளங்குகிறாள். நிஜம்தான். ஏன்னா அம்பாள்கிட்ட நீங்க பக்தி செலுத்த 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 அம்மா அம்மா அம்மான்னு சொல்லி அவளையே நினைச்சி பாடுறது, உங்களை செய்கைகள் எல்லாம் நல்லதா இருக்கும்போது அப்படியே அவளுடைய மனசு வந்து அப்படியே பழமாகி உங்ககிட்ட வந்துடுறது. அதைத்தான் இந்த பாடல் வந்து விளக்குறது. அபயாம்பிகை பட்டரும் அபிராமி பட்டரை போல் பக்தியில் முதிர்ந்த பழமானவர். அல்லும் பகலும் அயராத அன்னையின் திருவடி நினைப்பிலேயே வாழ்ந்தவர். இங்கு நலமுடி மேல் என்றும் கனிந்த திருப்பழமை என்று குறிப்பிடப்படுவது ஸ்ரீ சக்கரத்தில் உள்ள 4 மேல் நோக்கிய சிவகோணங்கள், 5 கீழ் நோக்கிய சக்தி கோணங்கள், இவற்றின் உச்சியில் கனிந்து காணும் பழம் என்று பொருள்படும். அன்னை என்றுமே கனிந்த பழமாக உள்ளாள். இப்பழத்தின் பெருமை கண்ணால் காணும் காட்சிக்கும் நாவினால் உணரும் சுவைக்கும் என்றுமே தெவிட்டாத கருணையை உருவான பழமாக இருப்பது அபிராமி பட்டர். அபிராமி அந்தாதியில் பாரில் உன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம் எம்பிராட்டினின் தன்னணியே என்று அருமையாக சொல்கிறார். கைலாயத்தில் அன்னை தன் பதியாகிய சிவனின் முடிமேல் கொடியாக படர்ந்து கனிந்த சிவந்த சிவப்பழமாகி அடியார்களுக்கு நல்ல கதியை தரும் கதிப்பழமாக திகழ்கிறாள். அபிராமி அந்தாதி 48.
சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடி குன்றில் ஒன்றி படரும் பரிமள பச்சை கொடி என்று கூறும் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் 201 சத்கதி பிரதா. சத்கதி பிரதா என்ற நாமம் வந்து நல்ல கதியை வழங்குபவள். சத் என்றால் நித்தியமா இருக்கும், நித்தமுமே அது இருக்கும். சத்துனா பரம்பொருள், அதை அடையும் ஞான மார்க்கத்தை தருபவள். சிவஞான பிரதாயினி, சிவஞானத்தை தருபவள். அதாவது அன்னையின் மூலமாகத்தான் நிர்மலமான சாந்தமான சிவனை அறிய முடியும். சிவப்பழமே என்று சொல்லுவது மிக பொருத்தமாகவும் பொருள் செறிவுடன் அமைந்துள்ளது. அவள் அருளால் அவன்தாள் வணங்கி என்று சொல்லாமல் சொல்லுகிறார் பட்டர். மன்றுள் மணக்கும் அடியவர்க்கும் மாயோகியர்க்கும் உதவி நிற்கும் மன்றுள் சிதகாசம் சிற்றம்பலம் சிதம்பரம். நம் உடலில் புருவ நடுவாகிய அக்னியில் அன்னையை வைத்து தியானிக்கும் அடியார்களுக்கு சிவனை காட்டும் சிறந்த தாயாக உதவி புரிபவள் அன்னை அபயாம்பிகை. இதனையே திருமூலரும் திருமந்திரம் 2770 நெற்றிக்கு நேரே புருவத்து இடைவெளி உற்று உற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம் புற்றுக்கு புற்றாய் பரமன் இருந்திரம் சிற்றம்பலம் என்று சேர்ந்து கொண்டேனே என்கிறார் அபயாம்பிகை பட்டர். அன்னை அபயாம்பிகை தன் ஆக்னையில் புருவத்து இடைவெளியில் வழிபட்டவர் என்று இப்பாடல் மூலம் அறிகிறோம். சுபம்.